எப்பதான் இதை அவர் ஃப்ரேம் போடுறாருன்னு பாக்குறேன்.
இதை பார்த்தா எனக்கு அது ஞாபகம் வந்துன்னே இருக்குமே, அதனால தான் நான் அதை மாட்டாமல் இருக்கிறேன். பியூட்டி பார்லர் மேக்கப்லாம் வந்து மாப்பிள்ளை வீட்டு செலவு தான். அதனால இருக்கிற மாவெல்லாம் எடுத்து போடுங்க, இருக்கிற க்ரீமெல்லாம் எடுத்து போடுங்க.
என்ன இந்த மேக்கப்புக்கு குறைச்சல்? எவ்வளோ அழகா லட்சணமா.
குறைச்சல் இல்லை, அதான் அதிகமாக இருக்குன்றேன். ஆமாம் ஆமாம், ஃபோட்டோ எடுக்கிற ஒரு காரி துப்பி அனுப்பி விட்டார்.
என்னப்பா இப்படி இருக்க, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்டே இப்படி சிரிக்க மாட்டேங்கிற, ஒரு இது பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லி போட்டோகிராஃபரே சமத்தியா கலாய்ச்சி விட்டார் அவரை. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எங்களோட கல்யாண ஆல்பம். அதாவது ஏன் அதை பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டில் 2 குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் சினிமா சீரியல்லாம் பார்க்கும்போது அதில் மேரேஜ் சீன் வரும்போதெல்லாம், அம்மா உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, அப்பா உங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, எப்படி ஆச்சு, ஏன் நாங்கள் பார்க்கவே இல்லை, எங்களை ஏன் கூட்டிகிட்டு போகல, அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க முதல்லாம். இப்போ வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க இல்லையா, அதனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியுது. நான் வந்து அடிக்கடி என்ன சொல்வேன்னா, அப்போல்லாம் நீங்கள் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் பிறந்தீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் பிறந்தீங்கன்னு சொல்கிறதுனால அவங்க இப்போ வந்து சரி உங்கள் கல்யாண ஆல்பத்தை காமிங்க காமிங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். நமக்கு வந்து காட்டுறதுக்கு டைம் இருக்காது, ஏதாவது வேலையாக இருப்போம், இல்லை அவங்க ஸ்கூலுக்கு போகிறது அப்படி இப்படி அப்படியே மறந்துடும், நாளைக்கு காட்டுறேன் நாளைக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த 1 வீக்காக வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க, உங்கள் கல்யாண ஆல்பம் நாங்கள் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வியூவர்ஸ் கொஞ்சம் பேர் உங்கள் ஆல்பம் போடுங்க உங்கள் ஆல்பம் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படியே அதனால சரி அவங்களுக்கும் இவங்களுக்கும் சேர்த்து இன்னைக்கு போட்டுடலான்ட்டு இன்னைக்கு இந்த கல்யாண ஆல்பம் பார்க்குறோம். இது வந்து கல்யாணம் பண்ணி ஒரு 2 மந்த்தில் வாங்கினோம். அப்போ பார்த்துட்டு எடுத்து வச்சது. அதோட இப்போதான் 8 இயர்ஸ் கழிச்சு இப்போதான் எடுக்கிறோம்.
ஆமாம், கல்யாண ஆல்பம்லாம் என்ன ஒரு தடவை பார்க்குறது தான், அதுக்கப்புறம் எதுக்கு யார் தொட போகிறாங்க.
ஆமாம், அதோட எடுக்கவே இல்லை, பீரோவில் ஓரமாக படுத்துட்டு இருந்தது. ஏதோ என் பசங்க கொஞ்சம் வியூவர்ஸ்லாம் கேட்டதுனால இன்னைக்கு இதை பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்
இப்போ இதை பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சோம்னா இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு இதை எடுப்போனே நமக்கே தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது உள்ள எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல, பிரித்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். இதான் நம்ம ஆல்பம். அதான் அப்போ வந்து அப்போல்லாம் கொஞ்சம் 2017 எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. ஸோ அப்போல்லாம் அந்த மாதிரி தானே பண்ணிட்டு இருப்போம். நம்ம வந்து ஓவர் பெரிய பட்ஜெட்லலாம் மேரேஜும் பண்ணலை. சொல்லப்போனால் அதாவது நார்மல் ஃபேமிலியில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் மேரேஜ், அந்த மாதிரி தான் செலவு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணோம். ஸோ அதனால நம்ம ஆல்பம் சிம்பிளாக தான் இருக்கும்.
ஆல்பம் மட்டும் பட்ஜெட் கிடையாது, கல்யாணமே வந்து பட்ஜெட்டு தான். அந்த பட்ஜெட் வந்து அது கூட எனக்கு தேவையில்லைன்னு தான் தோணுச்சு. ஏன்னா இந்த ஒரு நாள் கூத்துக்கு எதுக்கு இம்மா செலவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாரி அது செலவு பண்ணுறது எனக்கு விருப்பமே கிடையாது. சிம்பிளாக ரிஜிஸ்டர் மேரேஜ் மாதிரி எதாவது பண்ணிக்கிட்டு அந்த காசை மிச்சப்படுத்தலாம் அப்படின்றது தான் ஐடியா. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களுக்கு சொந்த வீடு கூட கிடையாது. இப்போ அந்த மாதிரிலாம் மிச்சம் பண்ணாதானே நம்ம இது பண்ண முடியும். ஒரு நாளைக்கு போயிட்டு லட்சக்கணக்கில் யாராவது செலவு பண்ணுவாங்களா? அது வேணான்னு தோணுச்சு. ஆனால் அவங்க தான் சரி ஆல்பத்தை எடு, அந்த மேக்கப்பை காட்டு,
ம், ஏன் என்ன இந்த மேக்கப்புக்கு?
இந்த மேக்கப் இல்லை திருப்பு, முக்கியமான இதை காட்டு. ஆமாம், அந்த கல்யாண ஆல்பத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்து இந்த வீடியோலாம் பார்த்துட்டு ரொம்ப ஓவராக மேக்கப் பண்ணுறாங்க மேக்கப் பண்ணுறாங்கன்னு சொல்லுவீங்களா.
ஆல்பத்தில் ரிசப்ஷனில் ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும், அதுதான் நிஜமான ஓவர் மேக்கப் அப்படின்றது.
அது நான் ஒன்றும் பண்ணல, அது பார்லர்ல பண்ணது.
ஆமாம், பார்லர் தான் பண்ணாங்க.
நாம என்ன பண்ண முடியும்? நமக்கு என்ன தெரியுமா?
அதாவது இந்த பொதுவாக கல்யாணம் அப்படின்னாலே இந்த பியூட்டி பார்லர் மேக்கப்லாம் வந்து மாப்பிள்ளை வீட்டு செலவு தான். அதனால இருக்கிற மாவெல்லாம் எடுத்து போடுங்க, இருக்கிற க்ரீமெல்லாம் எடுத்து போடுங்க, கொடுக்க போகிறது மாப்பிள்ளை வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
ப்ரெக்னென்ட் லேடிஸ், 18 வயசு கீழே உள்ளவங்க, குழந்தைங்க யாரும் இதை பார்க்காதீங்க, பயந்துருவீங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு பேருக்குமே அப்போ அவ்வளோ போஸ்ட்லாம் தர தெரியல. அவங்க சொல்லும் போது வேற எங்களுக்கு ஐஸ் டு ஐஸ் பார்த்துக்கும் போது ரொம்ப வெக்க வெக்கமாக வந்துச்சு, ஷையாக ஃபீல் ஆயிடுச்சு. அதனால அந்த அளவுக்கு போஸ்ட்லாம் ரொம்ப சூப்பராலாம் இருக்காது. பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க நல்லா இருக்கா நல்லா இல்ல. ஆனால் என்னோட ஃபேவரட் ஸ்டில் இது. எங்கள் ரெண்டு பேருமே இது ஷேடோ ஸ்டில் மாதிரி நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் எங்கள் கல்யாண மண்டபம். 12,000 ரூபாய் சொன்னாங்க, நான் போய் பேசி 10,000 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தேன்.
இப்போல்லாம் ஆனால் மண்டபத்தோட வாடகையே 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு போயினுக்குது. இதை தான் பாருங்க, மேக்கப் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆக்சுவலாக அதில் மேக்கப்பு ரொம்ப பிரைட்டாக தான் போட்டாங்க. எனக்கும் தெரியாது இல்லையா, பார்லரில் மேக்கப் பண்ணாங்க, வந்து அவசர அவசரமாக இவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நமக்கே ஃபோட்டோஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, பண்ண பிறகும் நம்ம பார்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அப்போ பார்க்கும்போது அவங்க எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. இவர் நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு.
பியூட்டி பார்லரில் மேக்கப் போட்டவங்களே நல்லா இல்லைன்னு எப்படி சொல்லுவாங்க?
இதுதான் எங்கள் மாமியார், இது எங்கள் அம்மா அப்பா, எங்கள் மாமா, எங்கள் மாமியார். இவங்களையும் நான் ஆக்சுவலாக அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அது அப்போலேருந்தே அம்மா அம்மான்னு கூட்டியே பழகிடுச்சு. என்ன இந்த மேக்கப்புக்கு குறைச்சல்? எவ்வளோ அழகா லட்சணமா,
குறைச்சல் இல்லை, அதான் அதிகமாக இருக்குன்றேன்.
எவ்வளோ லட்சணமா அழகா இருக்கேன்.
இதுக்கும் இந்த ஃபோட்டோவுக்கும் ரிசப்ஷனில் இருக்கிற அந்த மேக்கப் ஃபோட்டோவுக்கும், அதை தான் சொல்கிறேன், இந்த ஃபோட்டோவுக்கும் கல்யாணத்தில் இருக்கிற ஃபோட்டோவுக்கும் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக தெரியும்.
இது ரிசப்ஷன் தான். ம் ம் காலைல ஆக்சுவலா காலைல கல்யாணத்துக்கு நான் மேக்கப்பே போடல.
அதனால தான் அழகாக இருக்குது அது.
காலையில நான் கல்யாணத்துக்கு மேக்கப்பே போடல.
மேக்கப் போட்டதால தான் இது கேவலமாக இருக்குது.
பார்லர்ல இருந்து கேட்டு அவங்க காலைல வர முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, என் ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்டு வந்தாங்க. அவங்க கிட்டே அப்படியே சும்மா லைட்டா போட்டாச்சு.
கல்யாணம் 2 நாள் நடக்குதுனாக்கா அந்த 2 நாளைக்கு நம்மளை போட்டு தாளிச்சு எடுத்துருவாங்க. நிற்கிறது, போகிறது, வர்றது, அலையிறது, இந்த மாதிரி அது ஒரு பெரிய கொடுமை, எப்படா முடியும்னு இருக்கும்.
ஆமா, அது என்னமோ உண்மைதான். ஒரு ரெஸ்டே இல்லை, தூக்கமும் இல்லை. இது பார்லருக்குலாம் போயிட்டு வந்து சடங்கு பண்றதுக்கே டைம் ஆயிடுச்சு. ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது வேற மாப்பிள்ளை வீட்டில் வந்து ஏதோ ஒரு சடங்கு பண்ணணும், கல்யாண பொண்ணு முன்னாடி நாள் வீட்டுக்கு வந்து அந்த சாமிக்கு பூஜைலாம் பண்ணிட்டு வீட்டில் ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு பாதியில இட்டுட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்து அந்த சடங்கெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப போறதுக்கு 11:30க்கு மேலே ஆயிடுச்சு. போகும்போது ஃபோட்டோகிராஃபரும் போய் படுத்துட்டாங்க. ஆனால் நம்மளை பார்த்துட்டு திரும்ப எழுந்து வந்தாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. நமக்கும் ரொம்ப டயர்டாக இருந்தது. நம்ம கார்ல வேற வந்துட்டு போனது கொஞ்சம் வாமிட் வேற வந்துச்சு, வயித்தை பெரட்டி அது ஒரு மாதிரி தலைவலியும் வந்துருச்சு. அப்புறம் மறுநாள் காலைல திரும்ப விடிய காலையில எழுந்திருக்கணும் இல்லையா, அதனால நம்ம நைட்டே ஃபோட்டோ ஷூட்டுமே கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணியாச்சு. ரொம்ப எடுக்கல ரிசப்ஷன்லையுமே. வந்து ரிலேட்டிவ்ஸோட எடுத்தது தான். நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணலை.
அப்புறம் சாப்பாடு முக்கியமாக
முக்கியமா சாப்பாடு. எங்க மேரேஜ்ல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி என்னன்னா சாப்பாடு. சாப்பிட்டு போனவங்க எல்லாருமே கால் பண்ணி எல்லாம் சொன்னாங்க, சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்தது, சான்ஸே இல்லை அப்படி இப்படி. ஏன்னா எல்லா சாப்பாடுமே நல்லா இருந்தது.
ஆனா எங்களால தான் சாப்பிட முடியல.
ஆனா எங்களால தான் சாப்பிட முடியல. நிறைய பேர் கால் பண்ணி சொன்னாங்க, ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், வந்து போனவங்க நிறைய பேர். அது இல்லாம எங்க ஹஸ்பண்டுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு 4-5 பேர் ஃபோன் பண்ணி எங்களோட கேட்ரிங் யார் வச்சீங்க, நாங்க ஃபங்க்ஷனு வைக்க போறோம்னு சொல்லி ஃபோன் பண்ணி வேற கேட்டாங்க. மெயினா வந்து சாப்பாடு வந்து எதுல நம்ம குறை வைக்கிறோமோ இல்லையோ, சாப்பாடுல குறை வைக்கக்கூடாதுன்றதுதான் எங்களோட இதுவே. அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம சாப்பாடுமே நல்லா போட்டதுல எங்களுக்கு ரொம்ப திருப்தி. எல்லாருமே வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துனாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
இது வந்து காலைல கல்யாணம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கான பூஜைகள் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த காப்பு கட்டுறது அதெல்லாம். இதை பார்க்கும்போது இப்போ எனக்கு பழைய நினைவுகள்லாம் வருது.
ம். கல்யாணத்துல தான் அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கல்யாண ஃபோட்டோ தான் எனக்கு பிடிக்குமே. ரிசப்ஷன் ஃபோட்டோ அந்த அளவுக்கு நல்லாவே இருக்காது.
நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுவாங்க.
ஆ?
நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க தான். அதை விட இதுதான் நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு.
ம்.
அந்த தாலி கட்டுற போட்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப எமோஷ்னலாகவும், அது எதர்ச்சியாக தான் நான் தாலி கட்டும்போது சிரிச்சுட்டு பார்த்தேன், அது அப்படியே ஃபோட்டோவில் கேப்சர் ஆயிடுச்சு போல. அதனால எனக்கு அந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிக்கும், என்னோட ஃபேவரட். கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு கல்யாணம் ஆன ஃபோட்டோ ஒன்றாவது ஃப்ரேம் பண்ணி போடுங்க போடுங்கன்னு சொன்னது, ஒரு ஃப்ரேம் கூட பண்ணலை. இப்போ வரைக்கும் நம்ம வீட்டில் ஃபோட்டோஸே இருக்காது, நம்ம ஃபோட்டோஸ் ஒன்று கூட இருக்காது. கல்யாணம் ஆனதுலேருந்து குழந்தை பிறந்த வரைக்கும் ஒரு ஃபோட்டோஸ் கூட இருக்காது. ஏதோ இப்போதான் பார்ப்பாங்க ஃபோட்டோஸை ஒரு 3-4 ஃப்ரேம் சின்ன சின்னதாக ஃப்ரேம் போட்டு வச்சிருக்காங்க. அது அந்த வால், அதுவும் அவங்க வீடியோக்காக அதை பண்ணாங்க, வால் அந்த இது டெக்கரேட் பண்ணி எடுக்கணுன்றதுக்காக. எப்போதான் இதை அவர் ஃப்ரேம் போடுறாருன்னு பார்க்குறேன்.
எல்லாம் தான் இருக்குது. அப்புறம் ஆல்பத்துல தான் இருக்கு. எடுத்து பார்த்துக்க வேண்டியதுதான்.
ஆல்பம் நம்ம எப்போ எடுத்தோம்? இதோ 8 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம், அதோட இப்போதான் பார்க்குறோம். ஃபோட்டோஸ் இருந்தால் ரெகுலராக எப்பயுமே பார்த்துட்டே இருப்போம், அது ஒரு மெமரிஸ் வரும் நமக்கு.
மெமரிஸ் வரும்ல.
ஒரு சேட் மூமெண்ட்ல கூட அதை பார்க்கும்போது நம்மளோட மெமரி அது வேற மாதிரி இருக்கும் இல்லையா?
உனக்கு அப்படி இருக்கும். இதை பார்த்தா எனக்கு அது ஞாபகம் வந்துன்னே இருக்குமே. அதனால தான் நான் அதை மாட்டாம இருக்கிறேன்.
ஓ, அதனாலதான் இப்போ ஒரு போட்டோ கூட ஃப்ரேம் பண்ணி வைக்கிறது கிடையாது.
இல்லை சும்மா சொன்னேன்.
வருது வருது, உண்மைலாம் வெளில வருது, வரட்டும் வரட்டும்.
இந்த ஃபோட்டோ வந்து நல்லா இருக்கும். இது நேச்சுரலாக யாரோ வந்தாங்கன்னா நான் ஹாய் சொல்லும்போது ஆமாம் அப்படியே எடுத்துட்டாங்க.
உன் ஃப்ரெண்டு யாரோ வந்தாங்க.
அந்த ஃபோட்டோ நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நேச்சுரலாக சிரிச்சாதான் நல்லாயிருக்கும். போஸுக்காக சிரிச்சா நம்மளுக்கு கேவலமாக தான் இருக்கும்.
போஸுக்காக அவருக்கு சிரிக்கவே வராது. ஃபர்ஸ்ட் சிரிக்க சொன்னா ஒரு மாதிரியே கேவலமா சிரிச்சு வைப்பாங்க. நம்ம அந்த போட்டோ ஷூட் வேற பண்ணோம்ல, லைட்டா பேனர்ல போடுறதுக்கு ஒரு போட்டோ ஷூட் பண்ணோம்ல சின்னதா.
ஆமாம் ஆமாம்.
அதுல அவருக்கு சிரிப்பும் வரல, நம்மளை பார்க்கவும் முடியல. வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு எவ்வளோ டேக் போச்சு. அதுவே நமக்கு ஆஃப் டே ஆயிடுச்சு வேற.
ஆமா ஆமா, போட்டோ எடுக்கிற ஒரு காரி துப்பி அனுப்பி விட்டாரு.
என்னப்பா இப்படி இருக்க, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்டே இப்படி சிரிக்க மாட்டேங்கிற, ஒரு இது பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லி போட்டோகிராஃபரே சமத்தியா கலாய்ச்சி விட்டாரு அவரை. அப்படி இப்படின்னு ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிஞ்சு சாப்பிட்லான்ட்டு போனா ரிசப்ஷன் சாப்பாடு தான் நம்மளால சுத்தமா சாப்பிட முடியல. சரி கல்யாண சாப்பாடையாவது காலைல ஒரு பொடி பொடிச்சிடலான்னு போனா அங்கேயும் கொஞ்சம் இதுவாக தான் ஆயிடுச்சு. இதுவாயிடுச்சுன்னா சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்குன்னு எல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க போல. நமக்கு இந்த இட்லி பூரி எதுவுமே கிடைக்கல. பொங்கல் அந்த ஒரு ஒன்று பொங்கலும் சட்னி கேசரி இதெல்லாம் தான் கிடைச்சிது. எப்படியோ ஒரு வழியாக அதையும் சாப்பிட்டுட்டு திருப்தியாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் சாப்பாடுல குறையே சொல்ல முடியாது, யாருமே குறை சொல்லலை. அது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதுதான் நம்ம கல்யாணத்துக்காக வாங்கின வண்டி. நம்ம கூட லாஸ்ட் வீடியோவில் சொன்னோம் இல்லையா, நம்ம வண்டி இப்போ கொஞ்சம் மக்கர் பண்ணுது, வேற வண்டி வாங்க போகிறோம்னு. அதுக்காக அந்த வண்டி தான் இந்த வண்டி. வாங்கி 8 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. ஆனால் இதில் எங்களுக்கு நிறைய மெமரிஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு கன்சீவாக இருந்ததுலேருந்து செகண்டு பேபி டெலிவரி பண்ணுற வரைக்கும் இந்த வண்டியில தான் பத்திரமா என் ஹஸ்பண்ட் என்னை கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வருவார். எங்கள் அம்மா கூட சொல்லி சொல்லி சிரிப்பாங்க. அப்படியே ஒரு ஆட் போடுவாங்க இந்த வண்டிக்கு, முட்டையை உடையாம கூப்பிட்டு எடுத்துட்டு போயிட்டு எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு இந்த வண்டி வந்த புதுசுல பிளாட்டினாக்கு அதே மாதிரியே உன்னை கொண்டு போய் கொண்டு வந்தே உங்க ஹஸ்பண்ட் உன் குழந்தையெல்லாம் டெலிவரி பண்ணிட்டாருன்ற மாதிரி சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா, பிளாட்டினா. ஆமா ஆமா.
என்னோட ஃபேவரட் இல்லை, என்னோட நிறைய மெமரிஸ் இருக்கு. அவ்வளோதான், தி எண்டு ஃபோட்டோ இதான்.
ம்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் எப்படி மேரேஜ் நடக்குமோ அந்த மாதிரி தான் எங்களோடதும். எங்களோட ஃபேமிலியும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், 2 பேர் சைடுமே அப்படி தான் கல்யாணம் நடந்தது. ஆனால் எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஆனால் ரொம்ப சந்தோஷமா மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு நாங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணணும்லாம் சொல்ல முடியாது. 2 பேர் வீட்டு சைடுமே நல்லா ஹாப்பியாக தான் அந்த மேரேஜ் நடந்துச்சு. இப்போ இந்த ஆல்பம் பார்த்ததுல எங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் நிறைய வந்துருச்சு. இதை ஞாபகப்படுத்தின வியூவர்ஸ்க்கும் என்னோட பசங்களுக்கும் தான் நான் thanks சொல்லணும்னு விரும்புகிறேன். எங்கள் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.